தலைப்பு: யார் பொறுப்பு? நான் அடிக்கடி குறிப்பிடும் சம்பவம் இது. ஒரு சமயம் வறுமை பற்றிய சர்வதேச மாநாடு ஒன்றுக்கு போயிருந்தேன். ஊட்டச்சத்து இல்லாமல் ஒவ்வொரு வருடமும் இறந்து போகும் லட்சக்கணக்கான குழந்தைகள் பற்றிய புள்ளி விவரம் அங்கே பகிரப்பட்டது. அப்போது ஒரு பங்கேற்பாளர் எழுந்து நின்று, இதெல்லாம் கடவுளின் விருப்பம்தான் இல்லையா என்றார். உடனே நான், ஆமாம், வேறு யாரோ பட்டினியால் செத்து கொண்டிருந்தால் நிச்சயமாக அது கடவுளின் விருப்பமாகத்தான் இருக்க முடியும். வேறு யாரோ ஒருவரின் குழந்தைகள் ஊட்டச்சத்து இல்லாமல் இறந்து போனால் அது நிச்சயம் கடவுளின் திட்டமாகத்தான் இருக்கும். ஆனால் நீங்கள் பட்டினியில் தவிக்கும் போது உங்களுக்கென்று சுயமாக ஒரு திட்டத்தை வைத்திருப்பீர்கள் மாட்டீர்களா என்ன என்று கேட்டேன். துரதிர்ஷ்டவசமாக நமக்கே உரிய திரிக்கப்பட்ட சுயநலமான தர்க்க அறிவுக்கு தகுந்தபடி வாழ்க்கையின் அடிப்படையான அம்சங்களை நெளித்து வளைத்து வைத்திருக்கிறோம். கடவுள் தன்மை அல்லது தெய்வீகம் என்ற பெயரில் நாம் மனித தன்மையை கூட மனிதர்களிடமிருந்து பறித்து விட்டோம். இந்த உலகில் தெய்வீகத்தை பற்றிய பேச்சு அளவுக்கு அதிகமாக இருக்கிறது. நீங்கள் ஒன்றும் தெய்வீகத்தை பற்றி பேச வேண்டியதில்லை. உங்களுக்குள் மனிதத்தன்மை பொங்கி வழிய நீங்கள் அனுமதித்தால் தெய்வீகம் நிகழ்ந்தே தீரும். அது நிகழ்ந்தே ஆக வேண்டும். தெய்வீகம் உங்களுக்காக வேலை செய்யும்படி உங்களை ஆக்கிக் கொள்வதுதான் குறிக்கோளாக இருக்க வேண்டும், வேறு விதமாக அல்ல. கர்மா என்றால் செயல் என்று அர்த்தம். யாருடைய செயல்? என்னுடைய செயல். யார் பொறுப்பு? என்னுடைய பொறுப்பு. இந்த எளிமையான சூத்திரம் உங்களுக்கு புரிந்துவிட்டால் அவ்வளவுதான். கர்மா சரியாக பொருந்தி போகும். சிக்கலான தத்துவ கோட்பாடு எதுவும் தேவையில்லை. சும்மா இப்படி பாருங்கள். இப்போது நான் எப்படி இருக்கிறேனோ இது நான் ஆக்கியதுதான். நாளை நான் எப்படி இருப்பேன் என்பதும் என்னுடைய ஆக்கமாகத்தான் இருக்கும். இதுதான் கர்மா. இருப்பதிலேயே உயிர்ப்பு மிக்க விதத்தில் வாழும் வழி இதுதான். இன்று தன் உடலில் அடிப்படையான ஊட்டம் கூட இல்லாமல் ஒரு குழந்தை நம் எதிரில் நடக்கிறது என்றால் இது நம்முடைய கூட்டு கர்மாதான். இது நம்முடைய செயலாக்கம்தான். ஒரு சமூகமாக, ஒரு தலைமுறையாக நாம் அந்த குழந்தை ஊட்டமாக இருக்க அவசியமானதை செய்யவில்லை. அந்த குழந்தையை உருவாக்கியது நாம் இல்லை. வேறு இரண்டு தனி மனிதர்களுடைய கர்மாவின் விளைவுதான் அந்த குழந்தை. அப்படி இருந்தாலும் அது நம்முடைய கர்மாதான். ஊட்டம் குன்றிய ஒரு குழந்தையை ஒவ்வொரு முறை நாம் பார்க்கும்போதும் நமக்குள் கொஞ்சம் வலி ஏற்படுகிறது இல்லையா? அதை நாம் தப்பித்து கொள்ள முடியாது. இது நம்முடைய கர்மாதான். இன்று நமது பயன்பாட்டில் தொழில்நுட்பங்கள் இருக்கின்றன. ஒன்று, நாம் அதை பயன்படுத்தி பிரமிக்கும்படியான நன்மைகளை உருவாக்கலாம், அல்லது இந்த பூமியை பல பல முறை அழிக்கும் அளவிலும் அதை பயன்படுத்த முடியும். அறியாமை கொண்டவர்களுக்கு வலிமை அளிக்கப்பட்டால் அதன் மூலம் மனிதகுலமே சர்வநாசமாகும் ஆபத்து இருக்கிறது. இதற்கு ஏதோ அணு ஆயுத பேரழிவு எல்லாம் தேவையில்லை. அணு ஆயுத உதவி எதுவும் இல்லாமலேயே நம்மை அழித்து கொள்ளும் வல்லமை கொண்டவர்கள் நாம். அதே சமயம் நாம் ஒவ்வொருவரும் நம் தேர்வுகளின், நம் எண்ணங்களின், நம் செயல்களின் விளைவுகள் மிக பெரியது என்று உணரும்போது அதுவே ஒரு மகத்தான சாத்தியத்தின் விடியலாக இருக்கும். இது விழிப்புணர்வான உலகம் பிறக்கும். நாம் இப்போது நம் சொந்த விதியை உருவாக்கும் சிற்பிகளாக மட்டுமல்ல, மனித இனத்தின் ஒட்டுமொத்த விதியை சேர்ந்து கட்டமைப்பவர்களாக மாற முடியும். உங்கள் கர்ம வட்டத்தின் அளவை பெரிதாக்கிக் கொள்கிறீர்களா அல்லது சுருக்கிக் கொள்கிறீர்களா என்று பரீட்சிக்க ஒரு எளிய வழி இருக்கிறது. வாழ்க்கை சூழ்நிலைகள் உங்களை பரிச்சயமில்லாத அல்லது எதிர்பார்க்காத சந்தர்ப்பங்களில் வைக்கும்போது உங்களுடைய எதிர் செயல் என்ன? ஒரு சிறப்பு நிகழ்வுக்காக உங்களை வித்தியாசமாக உடை அணியச் சொன்னால், தவறுதலாக உங்கள் சாவியை எங்கேயோ வைத்து விட்டீர்கள் என்பது தெரிந்தால், உங்கள் செருப்பு தற்செயலாக வேறு யார் கூடவோ போய்விட்டது என்றால், உங்களுக்கு கிடைத்த ஹோட்டல் அறைக்குள் தரையில்தான் தூங்க வேண்டும் என தெரிந்தால் உங்களின் எதிர் செயல் எப்படி இருக்கும்? இவையெல்லாம் சின்ன சின்ன தூண்டுதல்கள்தான். பெரியதை பற்றியெல்லாம் நினைத்து பாருங்கள். அதற்கு உங்களின் எதிர் செயல் எப்படி இருக்கும் என்று உங்களையே கேட்டுக்கொள்ளுங்கள். இந்த சூழ்நிலைகளை பற்றிய ஒரு எண்ணமே உங்களை பதற்றம் கொள்ளச் செய்தால் உங்களின் கர்ம வட்டம் மிகவும் குறுகியது என்று அர்த்தம். இந்த விழிப்புணர்வில்லாத எதிர் செயல்கள்தான் உங்கள் குணாதிசயத்தின் ஆராயப்படாத அம்சங்களாக மாறுகின்றன. காலப்போக்கில் இந்த வார்ப்புகள் மேலும் இறுகி போகின்றன, மேலும் உறைந்து போகின்றன. அதனால்தான் நீங்கள், அட நான் இப்படித்தான், நான் இப்படிப்பட்ட ஆள்தான், இதுதான் எனக்கே உரிய தனிப்பட்ட குணாதிசயம் என்று சொல்கிறீர்கள். வாழ்வதற்கு இதைவிட சிறந்த முறையை உங்களுக்கு யாராவது வழங்க வாய்ப்பிருக்கிறது. அப்படி இருந்தும் இல்லை இல்லை நான் இப்படித்தான் என்று சொல்லி நீங்கள் அதை தட்டிவிடுவதை பார்த்திருப்பீர்கள். இது உங்களுக்கு எத்தனையோ தடவை நடந்திருக்கிறது இல்லையா? உங்கள் மனதில் முடிவு செய்தீர்கள், என் வாழ்க்கையில் இந்த மாற்றத்தை கொண்டு வரப்போகிறேன் என்று உறுதி கொண்டீர்கள். 3 நாட்களுக்கு நீங்கள் மாற்றமடைந்தவராக இருந்தீர்கள். ஆனால் மறுபடியும் 4வது நாள் பழக்கமாகி போன அதே பழைய வார்ப்புக்குள் அமைந்து கொண்டீர்கள்.
நீங்கள் என்னவோ வேறு விதமாக தேர்வு செய்யத்தான் முயற்சித்தீர்கள். அப்படியிருந்தும் உங்களுக்குள் வார்க்கப்பட்டுள்ள பழைய அச்சுக்களே ஆட்சி செய்யும்படி முடிந்தது. 18 வயதில் இருந்தபோது நீங்கள் பல பல விதங்களில் வளர்ந்திட முடியும் என்பது போல தோன்றியது. ஆனால் வயது ஆக ஆக மெதுவாக நீங்கள் தேர்வு செய்வதற்கான வாய்ப்புகள் குறைந்து கொண்டே வருவது போல் தோன்றியது. நீங்கள் ஒரு விதமாக மட்டுமே இருக்க முடியும் என்பது போல் தோன்றியது. கர்ம பொருளின் அளவு அதிகம் ஆக ஆக மனதின் பகுத்து பார்க்கும் பகுதி கிட்டத்தட்ட பயனற்றதாக ஆகிவிடுகிறது. ஏன் இப்போது நீங்கள் பெரும்பாலும் பழக்கங்களால், அச்சுக்களால், சுழற்சிகளால் இயக்கப்படுகிறீர்கள். அதுதான் காரணம். ஒருவரின் சொந்த கர்ம வார்ப்புகள் அல்லது அச்சுக்களின் ஈர்ப்பு வலுவானதாக இருக்க முடியும். ஏனென்றால் பெரும்பாலானவர்கள் அவர்களுக்கு பரிச்சயமானதில்தான் ஒரு பாதுகாப்பை உணர்கிறார்கள். இந்த வார்ப்புகள் அல்லது சுழற்சிகள் சிறியதா பெரியதா என்பது ஒரு பொருட்டாக இருப்பதில்லை. அவை திரும்ப திரும்ப நிகழும்போது பரிச்சயமில்லாததை பார்த்து பயம் கொள்பவர்களுக்கு நிகழ்ந்ததே நிகழும்போது அதில் ஒரு பாதுகாப்பு உணர்வும் ஒரு அடையாளமும் ஏன் ஒருவித வலிமையும் கூட கிடைக்கலாம். இப்படி நடந்தது. வருடம் 2009. காட்டில் இருந்த ஒரு சிங்கம் தெனாவெட்டாக நடந்து போய் கொண்டிருந்தது. ஒரு பன்றியை பார்த்த சிங்கம், பார்த்தாயா என்னை, நான் தான் காட்டுக்கே மகாராஜா. நான் கர்ஜித்தால் மொத்த காடும் பயத்தில் வெலவெலத்து போய்விடும் என்றது. பன்றி இளக்காரமாக சிரித்துவிட்டு, அதென்ன பெரிய சமாச்சாரம், இப்போதெல்லாம் நான் ஒரு தும்பல் போட்டாலே மொத்த உலகமும் பயத்தில் நடுநடுங்கி போய்விடும், தெரியாதா என்றது. நிச்சயமாக அடையாளம் சார்ந்த தொழில்கள் முன் எப்போதையும் விட அதிகாரம் செலுத்துகின்றன. பாருங்களேன், உலகம் முழுவதும் பன்றிக் காய்ச்சல் தொற்று ஏற்பட்ட போது அந்த பன்றிக்கு தெளிவாக இது தெரிந்திருந்ததே, அதை போலத்தான். அதனால் கர்ம ஞாபகத்தின் கொடுங்கோல் ஆட்சியை உடைக்க வேண்டும் என்றால் கர்ம பொருளை நொறுக்க வேண்டும். இல்லாவிட்டால் ஒரு மனித பிறவியாக இந்தளவுக்கு புத்திசாலித்தனத்தோடு விழிப்புணர்வோடு வந்த பிறகு சுயமாக தேர்வு செய்வது என்ற மகத்தான மனித ஆற்றலை விட்டு கொடுப்பது ஓர் அவலம்தான்.
தலைப்பு: உயிருக்கு எதிரான ஒரே குற்றம். எனக்கு 4 அல்லது 5 வயது இருக்கும்போது பல சமயம் எனக்கு மனிதர்கள் புகை போன்ற வடிவங்களாக தெரிவார்கள். நான் வீட்டின் கூடத்தில் உட்கார்ந்து கொண்டு என்னை சுற்றி என் குடும்பத்தாரை பார்ப்பேன். என் அம்மா, அப்பா, அண்ணா, அக்காக்கள் அவர்கள் வடிவமற்ற உயிர்களாக பேய்களைப் போல் இங்குமங்கும் நகர்ந்தபடி தெரிவார்கள். நான் நகர்வில் இருந்தால் அல்லது பேசிக்கொண்டிருந்தால் அவர்கள் மனிதர்களாகத்தான் தெரிகிறார்கள். ஆனால் நான் சும்மா வெறுமனே உட்கார்ந்தால் அவர்கள் மிதந்து கொண்டிருக்கும் புகைப்படலங்களாக தெரிவார்கள். இப்படி மனிதர்களை அரைதிடமான புகைப்படல உயிர்களாக பார்த்த பிறகு தினசரி வாழ்க்கையின் நாடகம் எல்லாம் முற்றிலும் அர்த்தமற்றதாக ஆகிறது. திடீரென்று என் அப்பா என்னிடம் வந்து, உன் காலாண்டு கணக்கு பரீட்சை என்ன ஆனது என்பார். எனக்கோ அவர் எதை பற்றி பேசிக்கொண்டிருக்கிறார் என்று துளியும் புரியாது. மியூட் பட்டனை அழுத்திவிட்டு டிவி பார்ப்பது போல் இருக்கும். என் மேல் அவ்வளவாக தாக்கம் ஏற்படுத்தாத விஷயங்களில் ஒன்று ஒருவரின் பாலினம். நீண்ட காலம் வரை இது என் மனதில் பதியவே பதியாது. என் வாழ்க்கையின் பின்னாட்களில் கூட ஒருவருடைய உடலின் வடிவத்திற்கு ஒருபோதும் நான் அதிக கவனம் செலுத்தியதே இல்லை. என் கவனத்தை ஈர்த்தது எல்லாம் அதைவிட பெரிய புகைமூட்டம் போன்ற வடிவம்தான். அவர்களைச் சுற்றி என்னால் அதை தெளிவாக பார்க்க முடிந்தது. இந்த வடிவங்களை பற்றி எனக்கு நானே அர்த்தப்படுத்தி கொள்ளும் அவசியத்தை நான் ஒருபோதும் உணர்ந்ததில்லை. அதே சமயம் வாழும் ஒவ்வொரு உயிரும் கொண்டிருக்கும் சக்தி உடல்தான் இது என்று பின்னாளில் உணர்ந்தேன். யோக முறையின் வார்த்தை பயன்பாட்டில் இது பிராணமய கோஷம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த நிலையில் கர்மா பதிந்திருப்பதை தெளிவாக பார்க்க முடியும். இதை புரிந்து கொள்வது சிரமமாக இருக்கலாம் என்றாலும் நான் பார்க்கும் எதையுமே புரிந்து கொள்ள என் மனம் ஒருபோதும் விரும்பியதில்லை. என்னால் ஒன்றை தெளிவாக பார்க்க முடியவில்லை என்றால் அதை நான் இன்னும் கவனமாக பார்ப்பேன். ஆனால் அதை அறிவுபூர்வமாக புரிந்து கொள்ள முயற்சிப்பதில்லை. நீங்கள் கூர்ந்து பார்க்க விரும்பினால் உங்கள் கிரகிக்கும் திறனை கூர்மையாக்கிக் கொள்ள கற்றுக்கொள்ளுங்கள். அவ்வளவுதான். உதாரணமாக, நீங்கள் ஒரு மரத்தை போதுமான அளவு கூர்ந்து பார்த்தால் தோட்டக்கலை பற்றிய புத்தகம் எதையும் நீங்கள் படிக்க அவசியமே இருக்காது. அந்த மரத்திற்கு தேவையான அளவு சூரிய வெளிச்சமும் தண்ணீரும் கிடைத்திருக்கிறதா என்று உங்களால் மதிப்பிட முடியும். இன்று வருத்தத்திற்குரிய முரண் என்னவென்றால், பலரும் ஒரு மரத்தடியில் உட்கார்ந்து கொண்டு மரங்கள் பற்றிய புத்தகத்தை படிக்க விரும்புகிறார்கள். அந்த மரத்திடமிருந்து கற்றுக்கொள்ள விரும்பவில்லை.
யோக முறைகள் எல்லாமே இதை பற்றியதுதான். சும்மா பார்க்க கற்றுக்கொள்வது, அவ்வளவுதான். அதனால்தான் என்னை சுற்றி இருப்பவர்களிடம் நான், நீங்கள் எதையும் தேடி பார்க்காதீர்கள், வாழ்க்கையின் அர்த்தத்தை தேடி பார்க்காதீர்கள், கடவுளை தேடி பார்க்காதீர்கள், சும்மா இருங்கள் என்பேன். அவ்வளவுதான். ஆன்மீக தேடுதலில் இருப்பவரின் அடிப்படையான தன்மை இதுதான். உள்ளதை உள்ளபடி பார்ப்பதுதான் வாழ்க்கை. நீங்கள் பார்க்க விரும்புவதை பார்ப்பது பற்றியது அல்ல அது. மனிதர்கள் தங்களின் தனிப்பட்ட தன்மைகளோடு அந்த அளவு அடையாளப்பட்டு இருக்கிறார்கள். அந்த தனிப்பட்ட குணாதிசயங்கள் அவர்களின் கர்ம பொருள்களால் வடிவம் பெற்றவை. அதனால் அவர்கள் அதே எல்லைக்குட்பட்ட கட்டுப்பாடுகளை பிரதிபலிக்கிறார்கள். எல்லோரையும் அவர்கள் எல்லைக்குட்பட்ட தனி நபர்களாகவே பார்க்கிறார்கள். ஏனென்றால் அவர்கள் தங்களையே அப்படித்தானே பார்க்கிறார்கள். உயிரை உயிராக பார்க்காமல் அதன் சின்ன சின்ன துண்டுகளோடு அடையாளப்படுத்திக் கொள்கிறார்கள். கர்மா என்பது உருவத்தை திரித்து காட்டும் ஒரு கண்ணாடி போன்றது. மனிதகுலம் இந்த உருத்திரிக்கும் கண்ணாடியை கடந்து போகும் நேரம் வந்துவிட்டது. இந்த கண்ணாடி தான் காட்டும் பிம்பத்தை அவர்கள் நிஜம் என்று நினைத்து குழம்பி போக வைக்கிறது. அவர்களின் மனரீதியான ஆக்கங்கள் துண்டு துண்டானவை, ஞாபகங்களால் இயக்கப்படுபவை, அவ்வளவுதான். ஆனாலும் உயிர்த்தன்மையின் பிரமிப்பூட்டும் கம்பீரத்தையும் பிரம்மாண்டத்தையும் விட இவர்களின் மனரீதியான சின்னஞ்சிறு ஆக்கங்கள்தான் நிஜமானவை என்று தோன்ற வைக்கிறது இந்த உருத்திரிக்கும் கண்ணாடி. உயிருக்கு எதிரான குற்றம் ஒன்றே ஒன்றுதான், நீங்கள் உயிரல்லாத வேறொன்று என்று பாசாங்கு செய்வதுதான். இந்த உண்மையை உணர்ந்து விழித்து கொள்ளும் நேரம் வந்துவிட்டது. துரதிருஷ்டவசமாக நாம் தனித்துவம் என்றால் தனிப்பட்டதாக பிரிந்திருப்பது என்றே நினைத்து கொண்டிருக்கிறோம். நம் அனைத்து துன்பங்களுக்கும் அடிப்படை இதுதான். ஒவ்வொரு அணுவுக்குள்ளும் மகத்தான அளவில் சக்தி பொதிந்திருக்கிறது. கற்பனை செய்ய முடியாத பேரழிவை கட்டவிழ்க்கும் அளவுக்கு ஆற்றல் இருக்கிறதே. அதை போலவே மனிதனுக்குள் பொதிந்திருக்கும் புத்திசாலித்தனத்தின் ஆற்றல் உடைக்கப்பட்டு கிடக்கிறது. எண்ணங்களின் உணர்வுகளின் வடிவில் துகள் துகள்களாக உடைக்கப்பட்டு கிடக்கிறது. இவையே சொல்ல முடியாத துன்பத்தையும் அழிவையும் உருவாக்கும் காரணமாகிவிட்டன. பூமி தாயிடம் கேட்டு பாருங்கள், நிச்சயமாக அவள் அதை ஒத்துக்கொள்வாள். தனிப்பட்டதாக பிரிந்திருக்கும் தன்மையோடு நாம் அடையாளப்பட்டு போனதால் இந்த பிரம்மாண்டமான படைப்பை சுக்குநூறாக உடைத்து வைத்திருக்கிறோம். இது நம் வாழ்வின் எல்லையற்ற தன்மையை தகர்த்து விட்டது. எப்படியோ கடைசியில் இந்த எல்லையற்ற தன்மைதான் வியாபித்து நிலவுகிறது. நம் தனிப்பட்ட துண்டு துண்டான அடையாளங்கள் அல்ல. பிரபஞ்சத்தின் ஒட்டுமொத்த இயக்கத்தில் மனிதன் என்பவன் ஒன்றுமே கிடையாது. ஏன், இந்த பூமியே அழிந்து போனால் கூட அதெல்லாம் ஒரு பொருட்டே கிடையாது.
இந்த படைப்பு ஒரு வீடியோ கேம் போன்றது. ஆட்டம் முடிந்து போய்விட்டால் அவ்வளவுதான். ஸ்கிரீனில் எதுவும் விட்டு போவது கிடையாது. முன்னொரு சமயத்தில் இருந்த ஒன்றை குறிக்க ஒரு மினுமினுப்பு கூட இருக்காது. தலைப்பு: எவ்வளவு கர்மா? மனிதர்களை தரக்குறைவாக பேசும் நோக்கம் எதுவும் இல்லை என்பதை தெளிவுபடுத்திவிட்டு இப்போது இதை சொல்கிறேன். நான் மனிதர்களை நோக்கிய போதெல்லாம் அவர்களை வெறும் கர்ம மூட்டைகளாகத்தான் பார்த்தேன். இன்னமும் அப்படித்தான் பார்க்கிறேன். சிலர் பெரிய சாக்கு மூட்டைகளாக இருக்கிறார்கள், சிலர் சின்ன பைகளாக இருக்கிறார்கள், சிலர் வெறும் என்வலப் கவர் அளவுக்கு இருக்கிறார்கள். மூட்டையில் இருக்கும் சரக்கின் இயல்பு அதன் தன்மையையும் தாக்கத்தையும் பொறுத்து மாறுபடலாம். கனம் குறைவான கர்ம பொருள் வாழ்க்கையை எளிய இயல்பு நிலைக்கு கொண்டு வரும். நீங்கள் ஒவ்வொரு மனிதரோடும் எப்படி நடந்து கொள்கிறீர்கள் என்பதும் இதை பொறுத்து இயல்பாகவே தன்னை ஒழுங்கமைத்து கொள்ளும். உங்கள் கர்மா கனம் குறைந்ததாக இருக்கும்போது மனிதர்கள் உங்களை மிகவும் எளிதாக அணுகுவார்கள். இப்போது என் முன்னிலையில் 100 பேர் உட்கார்ந்து கொண்டிருந்தால் அதில் ஒருவர் மீது நான் கவனம் செலுத்தும் போது அவருடைய குறிப்பிட்ட அதிர்வை என்னால் தனியாக உணர முடியும். அதை கொண்டு அவருடைய கர்மா முழுவதையும் நான் அறிவேன். அவர்கள் முன் ஒரு ஜென்மத்தில் என்ன செய்தார்கள் என்பது எனக்கு தெரியாமல் இருக்கலாம். அவர்களுக்கு திருமணமானதா, குழந்தைகள் இருந்ததா என்ற விவரங்கள் எல்லாம் தெரியாமல் இருக்கலாம். ஆனால் அவர்களுடைய கர்மாவின் தன்மையை நான் அறிவேன். ஒருவருக்குள் மேலோங்கிய குணம் கோபமா, வெறுப்பா, அமைதியா என்று எனக்கு தெரியும். அவரை பார்த்த மாத்திரத்திலேயே எனக்கு தெரிந்துவிடும். விவரங்களை எல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் அவரின் ஆழ்மனதிற்குள் நுழைந்து பார்க்க வேண்டும். அது வேறு பரிமாணமாகும். ஆனால் சும்மா கர்ம மூட்டையை பார்த்தாலேயே நான் அவருடைய கர்மாவை பற்றி உணர்ந்து கொள்ள முடியும். இன்னொரு விஷயம், அது பெரிய சாக்கு மூட்டையா அல்லது சிறிய பையா அல்லது என்வலப் கவர்தானா என்பதை பொறுத்து கர்மாவின் அளவு குறையவோ அதிகமாகவோ இருக்க வேண்டிய அவசியமில்லை. அது அந்த பொருளின் அடர்த்தியை பொறுத்து மாறுபடுகிறது. சொல்லப்போனால் எந்த சாக்கு மூட்டையும் கொள்ள முடியாத அளவு கர்மாவை ஒரு என்வலப் கொண்டிருக்கலாம். வித்தியாசம் என்னவோ நேர்த்தியில்தான் இருக்கிறது. பயம், கோபம், வெறுப்பு, பொறாமை ஆகியவற்றால் சேகரித்த கர்ம பொருள் உருவாக்கும் அடர்த்தி அதை சுமக்க சிரமமானதாக ஆக்குகிறது. அதை அணுகுவதும் கஷ்டமாகிறது. கர்மாவை நல்லது கெட்டது என்று பிரிக்கும் வழக்கம் எல்லாம் இதனால்தான். ஆனால் அது மிக மெல்லிய கோடுதான். அதே சமயம் அந்த சரக்கு பொருள் எந்த அளவுக்கு நேர்த்தியானதாக இருக்கிறதோ சுமப்பது அந்த அளவுக்கு எளிதாகிறது. இதை மறுக்க முடியாது. ஒரு சாக்கு மூட்டை நிறைய மென்மையான பஞ்சு இருக்கலாம். ஒரு என்வலப் கவருக்குள் ஒரு இதிகாசத்தின் கணமே அடங்கியிருக்கலாம். நான் பலரிடம் மிகவும் தெளிவாக குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறேன். சில சமயம் 10 வருடங்களுக்கு முன்பே சொன்னதுண்டு. அவர்களுக்கு குறிப்பிட்ட உடல்நல பிரச்சனை அல்லது விபத்து அல்லது பொருள் நஷ்டம் ஏற்படும் என்று சொல்லியிருக்கிறேன். நான் ஏதோ அவர்களுக்கு ஜோசியம் கணித்து கேடான பலன் சொல்லவில்லை. அவர்களுடைய கர்மப்போக்கின் பாதையை கவனித்து அதன் அடிப்படையில் நான் புரிந்து உணர்ந்தது அவ்வளவுதான். உள்ளபடியாக இந்த நிகழ்வுகள் நல்லதும் இல்லை, கெட்டதும் இல்லை. அவர்களுடைய கர்மப்போக்கின் பாதையில் நிகழும் தருணங்கள் தான் இவை. இவற்றை மாற்றியமைக்கவும் முடியும். இந்த நிகழ்வுகளிலிருந்து தன்னை ஒரு இடைவெளி ஏற்படுத்தி கொள்வதன் மூலம் அல்லது அதை சரிக்கட்டும் செயலாக மாற்று கர்மாக்கள் செய்வதன் மூலம் அவற்றை மாற்றியமைக்கலாம். என்னையே எடுத்துக்கொண்டால் பெரும்பாலானவர்களை விடவும் லட்சம் மடங்கு அதிக கர்மாவை நான் கொண்டிருக்கிறேன். என் விழிப்புணர்வில் பல பல ஜென்மங்களின் ஞாபகங்கள் இருக்கின்றன. ஆனால் இதையெல்லாம் நான் ஒரு பாரமாக கொண்டிருக்கவில்லை. உலகத்தின் பெரும்பாலான அறிவுஜீவிகளை பார்த்தீர்கள் என்றால் அவர்கள் தம் ஞாபகங்களால் கனத்து போய் இருப்பதை கவனிப்பீர்கள். நானோ பெரும்பாலானவர்களை விட பல மடங்கு ஞாபகங்களை தாங்கியிருக்கிறேன். ஆனால் அது எனக்கு சுமையாக இல்லை. ஏனென்றால் நான் என் கர்மாவை என்னிடமிருந்து இடைவெளி விட்டு தள்ளி வைத்திருக்கிறேன். எனக்கு தேவையான போது நான் அதை பயன்படுத்தி கொள்ளலாம். ஆனால் எல்லா நேரமும் என்மேல் அதன் சுமையை வைத்து கொள்வதில்லை. பயிற்சி செய்தால் ஒவ்வொருவருக்கும் இந்த திறன் ஏற்பட முடியும். இப்போது கம்ப்யூட்டர் தொழில்நுட்பத்தில் தகவல்களை சேர்த்து வைக்கும் கிளவுட் மேகம் போன்றது இது. தேவையான போது அதை அணுகி எடுத்து பயன்படுத்தலாம். ஆனால் அது நம் ஹார்ட் டிஸ்கில் இடத்தை அடைத்துக் கொள்வதில்லை. இப்படித்தான் நானும் பல பிறவிகளின் ஞாபகங்களை அணுக முடிகிறது. ஆனால் அவை எல்லாமே கிளவுட்டில் தான் இருக்கின்றன.